கஜா புயலால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களுக்காக திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் உள்ள ஏஜி நர்சிங் ஹோம் சார்பில் 3 லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மருத்துவர் சுந்தரேஸ்வரி மற்றும் ரகுநாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிவாரணப் பொருட்களை விரைவில் அனுப்புவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
கஜா புயல் நிவாரண நிதி உதவிக்காக ஏஜி ஹாஸ்பிட்டல் திருநின்றவூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உணவுப் பொருட்கள், துணிமணிகள், சானிட்டரி நாப்கின்ஸ் மற்றும் கொசுவலை சேலத்திலிருந்து வரவழைக்கப்பட்டது இது. மற்றும் மெழுகுவர்த்தி, மேட்ச் பாக்ஸ், சில முக்கியமான மருந்துகள், glucose bottles, IV set, injections, medicines, மாத்திரைகள், எல்லா முக்கியமான தேவை பொருட்களும் அன்றாட வாழ்க்கைக்கு உதவும் பக்கெட், மக்கு என்ற அனைத்து பொருட்களையும் நாங்கள் அனுப்பியுள்ளோம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதியில் மணல் திருட்டு அதிகரித்துள்ளது. இதனையடுத்து அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் தட்டாரப்பள்ளி ஆற்றில் மணலை திருட்டுத்தனமாக டிராக்டரில் கடத்த முயன்ற நாகூர் அனிஃபா, ஓட்டுநர் சின்னப்பன் உள்ளிட்டோரை கைது செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்பட்ட டிராக்டரையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாப்பநாடு அருகே உள்ள பரங்கி வெட்டிக்காடு பகுதியில் தென்னை முற்றிலும் அழிந்துவிட்டதாக தென்னை வியாபாரி தமிழரசன் தெரிவித்துள்ளார். போதிய அளவு தென்னை கன்றுகள் தற்பொழுது இங்கு இல்லாததால் கர்நாடக மாநிலம் மாண்டியா மற்றும் பொள்ளாச்சியிலிருந்து இறக்குமதி செய்து விற்பனை செய்வதாக அவர் கூறினார். தென்னை பயிர் செய்ய விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்க அரசு முன்வர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தென்னை மரம் விவசாயம் கம்ப்ளீட்டாகவே எல்லாமே சாஞ்சு வீணாகிவிட்டது. அந்த தென்னை மரம் சாஞ்சது மட்டும் இல்லாமல் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய தேங்காய், குரும்பை எல்லாமே சுத்தமாக அதை மறுபடியும் நம்ம ஒரு பயிர் உற்பத்தி ஆகணுன்னாலும் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதிலிருந்து மறுபடியும் நம்ம வந்து இதெல்லாம் தென்னை மரமெல்லாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணணும் அப்படின்னா இன்னும் 3 மாதம் ஆகும். அதிலிருந்து நம்ம நெத்து எடுத்து நம்ம பயிர் பண்ணணும்னா அது 6 மாதம் 8 மாதம் ஒடியாந்துடும். அதனால அந்த 8 மாதம் வரைக்கும் விவசாயம் பண்ணாமல் இருக்க முடியாது. அந்த தோப்பை அப்படியே போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
வேலூர் மாவட்டம் ஆற்காட்டை அடுத்த சாம்பசிவம்புரத்தில் கள்ளச்சாராயம் விற்று வருவதாக ரத்னகிரி காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் அப்பகுதியில் கள்ளச்சாராயம் விற்று வந்த சுபன் என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்த சுமார் 140 லிட்டர் கள்ளச்சாராயத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி அரசு கட்டுப்பாட்டில் இயங்கும் கூட்டுறவு நிறுவனமான பாப்ஸ்கோ நிறுவனத்தில் சுமார் 295 ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஆனால் இதில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தொடர்ந்து 17 மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாப்ஸ்கோ ஊழியர்கள் தங்களுக்கு சேர வேண்டிய ஊதியத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
முதலமைச்சரை கேட்டால் ஆளுநரை குறை சொல்கிறார், ஆளுநரை கேட்டால் முதலமைச்சரை குறை சொல்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் நடக்கின்ற போரில் இங்கு ஊழியர்கள் பலிகடாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தமுறை இந்த பாஸ்கோ நிறுவனம் லாபத்தில் இயங்கிய நிறுவனம்.
லாபத்தில் இயங்கிய நிறுவனத்தை நஷ்டத்துக்கு கொண்டு வந்தது அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் தான். அவர்கள்தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். நான் அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு பல முறை இந்த அரசுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஓலா, ஊபர், கால் டாக்ஸிகளுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பதை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் கால் டாக்ஸி தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஆறுமுக நயினார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களும் ஒரு கடன் பெற்றுதான் தொழில் நடத்தக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. இப்போ இந்த சூழ்நிலையில்தான் இன்றைக்கு ஓலா, ஊபேர் போன்ற பன்னாட்டு கம்பெனிகளை இந்த தொழிலிலே புகுத்துவதற்கான முயற்சியை அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போது சென்னை போன்ற நகரங்களிலே ஓலா, ஊபேர் போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் தங்களுடைய தொழிலை விஸ்தரித்துள்ளார்கள். பொதுவாக இந்த தொழில் இந்த நிறுவனங்கள் புகுந்த காரணத்தினால் இதிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் மிகப்பெரிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உள்ளாயிருக்கிறார்கள்.
சென்னை ஆதம்பாக்கத்தில் அனிதா திரைப்பட தயாரிப்பாளர் ராஜ விக்னேஸ்வரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அனிதா திரைப்பட இயக்குநர் அஜய்குமாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் அதனால் அவரை விலக்கி தானே டாக்டர் அனிதா MBBS திரைப்படத்தை இயக்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நீட் தேர்வால் உயிர் தியாகம் செய்த அனிதா திரைப்படம் சமூக விழிப்புணர்வுக்காகவும் உலக அளவில் விருது பெறும் வகையிலும் அமையும் எனவும் அவர் கூறினார்.
பெற்றோர்கள்கிட்ட, அண்ணன்கிட்ட, திரு நீலமேகன் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் படம் எடுக்க போகிறேன். அது எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கான முயற்சிகளை நாங்கள் பேசிட்டு தான் இருக்கேன். இது வந்து சாதாரண படமாக எடுக்க மாட்டேன். இது என்னென்னா ஒரு நேஷ்னல் லெவல் மூவி, அவார்ட்ஸ் வாங்கிட்டு, ஐ மீன் இன்டர்நேஷ்னல் லெவலில் லாஸ் ஏஞ்சல்ஸ், நியூயார்க் அந்த மாதிரி ஃபிலிம் எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் போட்டு காட்டிட்டு, ஏன்னா அதுக்கு தந்த ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் வச்சு தான் இந்த படம் எடுக்க போகிறேன். மாபெரும் இதில் வந்து எடுக்க போகிறேன்.
திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ராசாமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த குறைதீர் கூட்டத்திற்கு லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் காய்ந்த மக்காச்சோள பயிர்களுடன் வந்த விவசாயிகள் மர்ம பூச்சிகளின் பாதிப்பால் தாங்கள் பயிர் செய்த சுமார் 25,000 ஏக்கர் மக்காச்சோளம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
விவசாயிகள் தள்ளப்பட்டு பெருத்த நஷ்டத்திலும் மனவேதனையிலும் உள்ளார்கள். இதை அரசுக்கு தெரிவிக்கின்ற வகையில் கடந்த 10-15 தினங்களுக்கு முன்பே வேளாண்மைத்துறை அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்களும் வயல்கள் எல்லாம் வந்து பாதித்து பார்வையிட்டு இதற்கு இந்தந்த மருந்துகளை எல்லாம் தெளியுங்கள், சரியாகிவிடும் என்று கூறினார்கள். அப்படி 2 முறை 3 முறை மருந்து அடித்தும் அதிலிருந்து பயிர் விடுபட்டு முழு விளைச்சலை தர முடியாத அளவிற்கு இன்றைக்கு விவசாயம் நாசமாகிவிட்டது.
நெல்லையில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை நெல்லை மாவட்ட ஆட்சியர் ஷில்பா பிரபாகரன் சதீஷ் தொடங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது புதிய படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது.
தானியங்கி மருத்துவ கட்டுப்பாட்டு கருவி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இந்த கட்டுப்பாட்டு கருவினால் டாக்டர் வேறு பேஷண்ட்டுக்கு ஆக்ஷன் எடுக்க போயிருந்தாங்கன்னா இவங்களுக்கு ஏதாட்டியும் ஒரு ப்ராப்ளம், இங்கே இது குளுக்கோஸ் காலியாகுது அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அது பக்கத்துலேயே நாங்கள் பட்டன் வச்சுருக்கிறோம். அந்த பட்டன் அமுக்குனோடனே டாக்டருக்கு இந்த செய்தி போகும். அதனால அவங்க மறுபடியும் அங்கேருந்து வந்து இவங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இங்கே இருந்து எல்லாமே ரெக்கார்ட் பண்ணது அதை மறுபடியும் நீக்கிட்டு வேறு ரெக்கார்ட் பண்ணாலும் பண்ணி வச்சுக்கலாம்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த டி அகரம் கிராமத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களின் 8 குடும்பங்களுக்கு கடந்த புதன்கிழமை அன்று மேல் ஆதனூர் கிராமத்தில் நடைபெற்ற மனுநீதி நாள் முகாமில் இலவச பட்டா வழங்கப்பட்டது. மீதமுள்ள 250க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு விரைவில் பட்டா வழங்கப்படும் என்று விருதாச்சலம் தனி வட்டாட்சியர் ரத்னாவதி கூறியிருந்தார். இந்த நிலையில் வட்டாட்சியர் ரத்னாவதிக்கு இடமாற்ற அறிவிப்பு வந்துள்ளது. இதனையடுத்து டி அகரம் கிராம பொதுமக்கள் அனைவரும் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கணேசனோடு சென்று விருதாச்சலம் சர் ஆட்சியர் பிரசாந்தை சந்தித்து மனு அளித்தனர். அதில் வட்டாட்சியர் ரத்னாவதியை இடமாற்றம் செய்யக்கூடாது என்றும் உடனடியாக மீதமுள்ள அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் அண்ணா விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் எஸ். வளர்மதி கொடியசைத்து துவங்கி வைத்தார். கஜா புயலால் திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள மணக்காட்டூர் கிராமத்தில் பயிரிடப்பட்டிருந்த தென்னை மரங்கள் முழுவதும் அடியோடு சாய்ந்தன. இதனால் தங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே பாதிக்கப்பட்ட தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
60 மரம் கஜா புயல்னால எனக்கு பாதிப்பு, ஓவர் பாதிப்பு. 60 மரமே சாஞ்சு போச்சு. இதை வச்சு தான் எங்கள் குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இதனால் அரசு எனக்கு உரிய நிவாரணம் எனக்கு வழங்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குமாருங்க. நான் மணக்காட்டிலேருந்து பேசுகிறேன். திண்டுக்கல் மாவட்டம். கஜா புயல்னால தென்னை மரம் ஒரு 60-70 தென்னை மரம் சாஞ்சிருக்குங்க. அதை நிமித்துறதுக்காண்டி 3 சேஜிப்பு மூலம் 40 ரூபா செலவுங்க.
40
3 சேஜிப்பு மூலம் நிமித்தி வச்சுருக்கோங்க. அது செலவு வந்து 40 ரூபாங்க.
சென்னை அடுத்த குன்றத்தூர் பகுதியில் உள்ள பிரபல மருத்துவமனையான சவிதா மருத்துவக் கல்லூரியில் தேசிய அமைதி அடிப்படையிலான இயலாமை கொண்ட தனிநபர்களின் சமூக உணர்ச்சி அம்சங்களை புரிந்து கொள்வது குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிர்வாகி சுவஸ்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் கீதா லட்சுமி, சவிதா மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் நிர்வாகி வீரையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக கலை பண்பாட்டுத்துறை மற்றும் ருத்ரா சாந்தி யோகாலயா டிரஸ்ட் சார்பில் பதாஞ்சலி உலக சாதனை யோகா நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து 32 மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 6 பேர் போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். இவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது.
நாங்கள் எல்லாம் 20 நிமிஷம் ஒரு ஆசனத்தில் செஞ்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பதஞ்சலி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் 6 பேர் தூத்துக்குடி சார்பில் கலந்துக்கிட்டோம். மொத்தமாக 32 பேர் தமிழ்நாட்டிலேருந்து. நான் யோகநித்திரை பண்ணேன். அதுக்கப்புறம் உபவஷ்ட கோணாசனம்னு ஒரு சின்ன பொண்ணு பண்ணா.
திண்டுக்கல் ஆயுதப்படை வளாகத்தில் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியும் காவல் அதிகாரிகளுக்கு பணிச்சுமை, குடும்ப சூழல் ஆகியவற்றின் காரணமாக ஏற்படும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சரக காவல்துறை துணைத் தலைவர் ஜோசி நிர்மல்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
அதில் நல்ல ட்ரைனிங் எடுத்தவங்க வாலண்டியர்ஸை வச்சு ஒரு குழுவாக அமைச்சு நாங்கள் பல குழுக்களாக டிஸ்ட்ரிக்ட் போலீஸை பிரித்து ஒரு 35-40 பேருக்குள்ள ஒரு குழுவில் இருக்காங்க. எல்லா ரேங்க்லேயும் இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான மன அழுத்தத்தை எப்படி கையாளணும், எப்படி நல்லபடியாக அவங்களோட வாழ்க்கை அமைச்சிக்கணுன்றதை, வேலையில் நடக்கிற மன அழுத்தத்தை எப்படி கையாளணும் அப்படின்றது பயிற்சி மூலிமா கொடுத்து அவங்க வெல்பீயிங்கை என்ஷூர் பண்ணணும்.
திருப்பத்தூரில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. தனி அலுவலர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேசன் சிறப்புரையாற்றினார். இப்போட்டியில் வெற்றி பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நிகழ்ச்சியின் இறுதியில் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டம் ஜெயப்பிரியா சிட்பண்ட் நிறுவனம் சார்பில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் 5 லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் அன்பு செல்வனிடம் வழங்கப்பட்டது. இதில் வீட்டு உபயோகப் பொருட்கள், போர்வை, துணிமணிகள், பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.